Welcome to Trending Topics channel. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கூலி திரைப்படத்தின் இசை வெளியீட்டுல ஃபங்க்ஷன் நடக்க இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பார்த்தீங்கன்னா வந்து நேரு உள்விளையாட்டு அரங்கத்துக்குள்ளே வந்துட்டார். வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்வியூ கொடுத்து வந்தார். இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து பத்திரிக்கையாளர் வந்து கேட்ட கேள்வியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஆன்சர் பண்ணியிருந்தார். அதாவது ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர எக்ஸைட்மெண்ட்டில் இருக்காங்க. இப்பவும் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் அதே கிரேஸ் அதே மாசில் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நானும் எக்ஸைட்மெண்ட் தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய தரப்பில் பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லிட்டு கிளம்பிட்டாருங்க. நேரு உள்விளையாட்டு அரங்கத்திற்குள்ளே வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்துட்டார். இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டேஜ் ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய அந்த இடத்துக்குள்ளே வந்தால் சரி, அவ்வளோதான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய மாஸ் என்ட்ரி வேறு மாதிரி இருக்க போது. இப்பவும் பார்த்தீங்கன்னா அதே அந்த குழந்தை ஸ்பேஸ், சிரிப்பு, ஸ்மைல் வேறு லெவலுக்கு ஸோ க்யூட்னஸ் சொல்லியானோம். அவ்வளோ அற்புதமான நிகழ்வு பார்த்தீங்கன்னா வந்து நடந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய மாஸ் என்ட்ரி, அதாவது ஸ்டேஜுக்குள்ளே விழா நடக்கக்கூடிய இடத்துல வந்து வரக்கூடிய அந்த என்ட்ரி வந்து வேறு லெவலில் இருக்க போகுது. ஓகே அன்பா, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.